வணக்கம். இன்றைய தமிழ் இலக்கணம் வகுப்புல பார்த்தீங்கன்னா குற்றியலுகரம், குற்றியலிகரம் அதை பற்றி பார்க்க போகிறோம். குற்றியலுகரம் சொல்லும் போது இதை பிரித்தெழுத்து பார்க்கும் போது குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். இந்த குற்றியலுகரத்துக்கான மாத்திரை, அந்த ஓசை அளவு பார்த்தீங்கன்னா மாத்திரை அளவு வந்து அரை மாத்திரை. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இந்த குற்றியலுகரம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்க்குறோம். இது எத்தனை வகைப்படும் பார்த்தீங்கன்னா ஆறு வகைப்படும். ஒன்று நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், அதுக்கப்புறம் வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர், இப்படி ஒரு ஆறு வகைப்படும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா என்னென்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் குற்றியலுகரம் சொல்லும் போதே அந்த வே ஒரு வேர்டு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த வேர்டோட லாஸ்ட் லெட்டர் பார்த்தீங்கன்னா உகர ஓசையோட முடியும். உ அப்படின்ற உகர ஓசையோட முடியும். அதாவது காது, ஆறு, பாடு, எக்கு, வயிறு, இந்த மாதிரி யூ ஊல முடியுதா? ஸோ அதான் குற்றியலுகரம் அப்படின்றது. இப்போ நெடில் தொடர்னா என்ன? இதில் வந்து எடுத்துக்காட்டு பாருங்க. காது, ஆறு, பாரு, சாரி பாடு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனி நெடில் அப்படின்ற முதல் எழுத்தாக வருகிறதா? இப்படி தனி நெடிலை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் நெடில் தொடர் குற்றியலுகரம். நெடில் தொடர் என்ன இருக்கு? நெடில் தொடருக்கான எடுத்துக்காட்டுகள் காதுல பார்த்தீங்கன்னா கா, கா இருக்கா, ஆ, பா, அந்த வார்த்தையில உள்ள முதல் எழுத்து நெடில் தொடர், தனி நெடில் தொடர். ஓகேங்களா? தொடர்ந்து வரக்கூடிய அந்த குற்றியலுகரம் தான் நெடில் தொடர் குற்றியலுகரம். சரி, ரெண்டாவது ஆயுத தொடர் குற்றியலுகரம் என்ன? இதை சொல்லும் போதே புரிஞ்சிருப்பீங்க. அப்போ ஆயுத எழுத்து வருமா? ஆமாம், ஆயுத எழுத்து தான் வரும். இப்படி ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் ஆயுத தொடர் குற்றியலுகரம். அடுத்ததாக உயிர் தொடர் குற்றியலுகரம். இதுல வந்து தனி நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் தான் உயிர் தொடர் குற்றியலுகரம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வயிறு, அரசு, வரலாறு. இந்த வார்த்தைகளை பாருங்க. முதல் எழுத்து பாருங்க, வயிறு அப்படின்றத இவ்வு கூட்டல் ஆ. அப்ப அது வந்து தனி நெடில் கிடையாது, தனி நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்து தானே இவ்வு கூட்டல் ஆ. அடுத்ததாக பாருங்க வரலாறு, அதையும் முதல் எழுத்தை பிரிச்சு பாருங்க, இவ்வு கூட்டல் ஆ. இந்த மாதிரி உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் அல்லது உயிர் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் உயிர் தொடர் குற்றியலுகரம். அரசு முதல் எழுத்து பாருங்க அ, அது அப்படின்னா ஒரு உயிர், அது வந்து ஒரு உயிரெழுத்து. இப்படி உயிரெழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரமும் உயிர் தொடர் குற்றியலுகரம். அடுத்ததாக வன் தொடர் குற்றியலுகரம், மென் தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். இதுனா ஒன்றும் இல்லை, அதில் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க ஆல்ரெடி. இடை அதாவது மெய் எழுத்துக்களில் மொத்தம் ஒம்பது எழுத்துக்கள் சேர்ந்து பார்த்தீங்கன்னா வல்லினம், மெல்லினம், இடையினம். அதாவது வல்லின எழுத்துக்கள்னா கசட தபர, மெல்லின எழுத்துக்கள்னா ஞ ஞமன, இடையின எழுத்துக்கள்னா யரழ வழழ.
அப்போ அந்த இப்போ கசட தபர அப்படின்னா அதோட மேலே புல் ஸ்டாப் வச்சா என்ன? அந்த மெய்யெழுத்து. ஓகேங்களா? இப்படி ஒவ்வொருமே இப்படி தான். வன் தொடர்னா இந்த கசட தபர, மென் தொடர்னா ஞஞன ஞமன, இடைத்தொடர்னா எழல வழல. ஓகேங்களா? இப்படி இந்த ஆறு எழுத்துக்கள், ஒவ்வொரு இதுலேயுமே ஆறு எழுத்துக்களுக்கு பின்னால் வந்து அந்த அந்த ஆறு எழுத்துக்கள் என்னது? அதுவும் மெய்யெழுத்து தான். அது வந்து இதை பொறுத்து இருக்கு, மெல்லின மெய்யெழுத்தா, வல்லின மெய்யெழுத்தா, இல்லை இடையின மெய்யெழுத்தா. இந்த மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து குற்றியலுகரம் வந்தால் அது வந்து அவ்வாறு அழைக்கப்படும், அதாவது வன்தொடர் என்று அழைக்கப்படும். இல்லாட்டி இப்போ மெய்யெழுத்து வந்து மெல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து குற்றியலுகரம் வந்தால் அது மென்தொடர் என்று அழைக்கப்படும். இப்போ வந்து இடையின மெய்யெழுத்தை தொடர்ந்து குற்றியலுகரம் வந்தால் அது இடைத்தொடர் குற்றியலுகரம் என்று அழைக்கப்படும். சிம்பிளாக உங்களுக்கு புரியுதா? இப்போ எய்து அப்படின்ற வார்த்தையில பாருங்க, ஈ அப்படின்றது மெல்லின எழுத்து, அதுக்கு பின்னால தூ அப்படியே அந்த குற்றியலுகரத்தோட குற்றியலுகரம் உகரத்தோட முடியுது பார்த்தீங்களா? ஸோ இது இப்படித்தான் கான்செப்ட் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். குற்றியலுகரம் ஆறு வகைப்படும் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்ததாக குற்றியலிகரம். குற்றியலிகரம் அதாவது குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம். இது பார்த்தீங்கன்னா இரு இடங்களில் வரும் அரை மாத்திரை, அதாவது இது ஓசை அளவு எவ்வளவு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை அளவு. இப்போ நாடு யாது, கொக்கு யாது அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைகள்லாம் அது நாடி யாது, கொக்கி யாது, அதாவது உகரம் வந்து இகரகமாக மாறும். எப்படி குற்றியலுகரத்தில் உள்ள உகரம் வந்து இகரமாக மாறினால் அது வந்து குற்றியலிகரம். நாடு அந்த டூன்றது பார்த்தீங்கன்னா இட்டு கூட்டல் ஊன்றது இட்டு கூட்டல் ஈ டீயா மாறுதா? ஆ, கொக்கு யாது, கொக்கூல வந்து இக்கு கூட்டல் ஊ தான் கு, இக்கு கூட்டல் ஊ கு, அது பார்த்தீங்கன்னா இக்கு கூட்டல் ஈ என மாறி கொக்கி யாது அப்படின்ற மாதிரி மாறுதா? இப்படி ஒரு உகரம் இகரமாக மாறினால் அதுதான் குற்றியலிகரம். இது போ கேள்மியா சென்மியா அப்படின்ற எடுத்துக்காட்டுகளும் இருக்கின்றன. அடுத்த இலக்கண வகுப்பில் நாம் கண்டிப்பாக மீண்டும் தொடரலாம். நன்றி.